முதலாவது பாடலாக முகுந்தனிடம் முறையிட வருகின்றார்கள் பாமினி, வேணி மற்றும் காயத்ரி. அவர்களுடன் சேர்ந்து சில குட்டி கண்ணன்களும் இங்கே உலாவ இருக்கின்றார்கள்.
முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா? முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா? முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா? பூவையர் மீது கண்மேய்வது முறையா? பாவையர் நெஞ்சம் தினம் தேய்கின்ற பிறையா? போதுமே நீ கொஞ்சம் துயில் கொள்ளடா. கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா. உன் விரலினில் மலர் சுமந்தது போதுமே கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா. உன் இதழினில் குழல் இசைத்தது போதுமே கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா, கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா.
பா சா தா ரி ச நி க ப ம க ரி ப ம க ரி ச ச நி ப த ச ப ம க ரி தா ப ம க ரி க தா த ப ம க ரி தா ப ரி ம க ரி ச நி த க ரி ச நி த த ச த ச ரி க ரி ச நி த ச த ம க ரி த ப ம க ரி ச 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 ரி க ப த ரி ச. ஓவியர் குளிக்கையிலே உடைகள் திருடி களைத்தால் ஓய்வடு மாயவனே.
பானையில் வெண்ணையினை தினமும் திருடி இளைத்தாய் தூங்கிடு தூயவனே.
சாமனா
போதும் கண்ணா நீ செய்யும் திருட்டு, வானம் எங்கும் சூழ்ந்தது இருட்டு, மார்பில் சாய்ந்து கண் மூடடா. கண்ணா நீ தூங்கடா,
கண்ணா நீ தூங்கடா, கண்ணா நீ தூங்கடா,
என் கண்ணா நீ தூங்கடா.
சோலையின் நடுவினிலே நுழைந்தேன் அலைந்தேன் தொலைந்தேன் நான் உனதருகினிலே. கானகம் நடுவினிலே மயங்கி கிறங்கி கிடந்தேன் நான் உனதழகினிலே.
மாதவா யாதவா, லீலை செய்தே என்னை நீ கவிழ்க்க, காலை மோதி உன்னையும் கவிழ்க்க, காயம் என்னால் சொல்தாயடா. கண்ணாணி தூங்கடா, என் கண்ணாணி தூங்கடா, கண்ணாணி தூங்கடா, என் கண்ணாணி தூங்கடா. முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா, முறைதானா முகுந்தா, சரிதானா சனந்தா, மதனா மதுசூதனா மனோகரா மன்மோகனா, மதனா மதுசூதனா மனோகரா மன்மோகனா, முறைதானா முகுந்தா, சரிதானா
Thank you. Thank you.
அடுத்த பாடல் பட்டுக்கோட்டை அம்மாளே. ஸ்கந்தனும் கஜேந்திரனும் உங்களுக்காக அந்த பாடலை தர வருகிறார்கள்.
Hey, Koki Kumar, are you ready? Blade Baba, I am ready. Dupatta, Priya.
பட்டுக்கோட்டை அம்மாளே, பத்து விட்டான் அம்மாளே, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டா.
பட்டு பட்டு கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
பட்டுக்கோட்டை அம்மாளே, பத்து விட்டான் அம்மாளே, கண்ணால அணைச்சா தன்னால சிரிச்சா பின்னால கால வாரிட்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
கெடிப்பய நாடகம் போட்டான், ஜோடி கேடி சம்மதம் கேட்டான். கெடிப்பய நாடகம் போட்டான், ஜோடி கிளி சம்மதம் கேட்டான். அந்தாழு வந்தாழே நம்பி, அம்மாழு விட்டாழே தம்பி.
ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, நாடறிஞ்ச போக்கிரிதான் அறிஞ்ச அம்மாளே, கிட்டா ஒட்டிக்கிட்டா உனக்கு என்ன சும்மாரே.
பட்டுக்கோட்டை அம்மாளே, பத்து விட்டான் அம்மாளே, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ள என்னாலே கொல்லாத சிரிக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
உள்ள தம்பியை போலே
பார்த்திருக்க ஆயிரம் வாழ பாசமுள்ள தம்பியை போல பார்த்திருக்க ஆயிரம் வாழ. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது வாச்சா. நான் நினைச்சா மாட்டிக்குவே குருவே, நான் நினைச்சா மாட்டிக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா பாம்பறியும் தன்னாலும். பட்டுக்கோட்டை அம்மாளே, விட்டாரம்மாளே, பின்னால சிரிச்சா தன்னால அடைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாளே உள்ளுக்குள்ள என்னாலே கொல்லாத சிறுக்கி கொண்டாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. தக்க தின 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 ஹ, ஹ.
பட்டுக்கோட்டை அம்மாளே என்று மேடையிலே ரவுடித்தனம் பண்ணி சென்றவர்கள் ஸ்கந்தன் மற்றும் கஜேந்திரன். மூன்றாவது பாடலாக மீண்டும் மேடையை பதம் பார்க்க வருகின்றார் சிவசுதன் மற்றும் பாமினி. பாடல் மயக்கம் என்ன.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கை என்றே நினைத்ததில்லை கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆட.
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட.
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தில் மீதே கோலமிட.
கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. பாடி வரும் வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை செய்து வர.
ஓடி வரும் அந்த ஓடையிலே உன் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வர.
மல்லிகை காற்று மெல்லிடை மீது மந்திரம் போட்டு தாலாட்ட.
வள்ளிமலை தேன் அள்ளி எழுந்த கண்ண இதழ்கள் உன்னை நீராட்ட.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே. Thank you.
நன்றி சிவசுதன் அண்ட் பாமினி. உன்னை எல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் என்ற அந்த வரிகளிலே சற்று அழுத்தம் கொடுத்தது போல் இருந்தது சிவசுதன். நான்காவது பாடல் என் கண்மணி. இந்த பாடலை பாட வருகின்றார்கள் சிவரூபன், அருணன், காயத்ரி மற்றும் வேணி.
இங்கே இருங்கோ, 4 மணிக்கு கோயிலுக்கு போகணும், கெதியா வந்துருங்கோ. தொண தொணாண்டு பஸ்ஸோட நிற்கிறீல.
ஓமாமா ஓமா, இதுதான் கடைசி ட்ரிப். இந்த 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 வந்துடும், இந்த வந்துருவேன். கோயிலுக்கு போகணும். இப்போ போயிடுவோம் போயிடுவோம். 40 வயசுல கல்யாணத்தை முடிச்சிட்டு கோயிலுக்கு வா, ஓபி போட்டு தாண்டு பெரிய பிரச்சனை. எங்கடா பஸ்ஸில் ஒருத்தனை எங்கானல்ல. இன்னும் 5 நிமிஷத்துல பஸ் வழி கட்டுறோம். வாங்க வாங்க ஐயா, எல்லாரும் வாருங்க. திருநெல்வேலி ஐயா, வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க. வேறப்பா இது என்ன உள்ள கூடை இங்கைமால் குண்டு வேண்டியது கொண்டாரியோ?
உண்டு இல்லை சாமி, கருவாடு விற்க போறேனுங்க.
கோயிலுக்கு போகணும் நான். போ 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 போ, பின்னால போ, பின்னால போ, பின்னால போ.
ஒன்றும் சீத்தர மாட்டீங்களா
வழியில நிக்காத, வழியில நில்லாத, போ போ. எங்க டிரைவர் என்ன? டிரைவர் என்ன, வாங்கோ, வலிக்கிடுவோம் வலிக்கிடுவோம், லேட் ஆயிடுது.
சாமி? பாட்டு போடுவீங்களா?
ஐயோ கட்டாயம் போடுவோம், இருங்கோ. அண்ணா போறதுக்கு முன்னாடி வலிக்கிடுவோமா? சரி போலாம். ரைட்.
என் கண்மணி
உன் காதலி
இளமாங்கனி
உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே.
சிரிக்கின்றதே நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ நீ
நகைச்சுவை மன்னன் இல்லையோ?
நான் சொன்னேன் போங்க.
என் மன்னவன்
உன் காதலன்
என்னை பார்த்ததும்
ஓராயிரம்
கதை சொல்கிறான்,
கதை சொல்கிறான்.
அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ?
நீ ரசிக்கின்ற கன்னி இல்லையோ?
மணி.
இருமான்கள் பேசும்போது மொழியேதம்மா?
பிறர் காதில் கேட்பதற்கும் வழியேதம்மா?
ஒரு ஜோடி சேர்ந்து செல்லும் பயணங்களில் உறவன்றி வேறு இல்லை கவனங்களில்.
இளமாமையில்
அருகாமையில்
வந்தாடும் வேளை இன்பம் கோடி இன்பம்.
அனுபவம் சொல்லவில்லையோ?
நாம கருவாட்டு கூட முன்னால போ.
என் மன்னவன்
உன் காதலன்
என்னை பார்த்ததும்
ஓராயிரம்
கதை சொல்கிறான்,
கதை சொல்கிறான்.
அம்மம்மா இன்னும் கேட்க தோன்றுமோ?
நீ ரசிக்கின்ற கன்னி இல்லையோ?
என் கண்மணி. திருமான்கள் தேடும் போது ஒளியேதம்மா?
திருமேனி எங்கும் விரல்கள் பட வேண்டுமே.
அதற்கான நேரம் ஒன்று
வர வேண்டுமே.
அடையாள சின்னம் ஒன்று தர வேண்டுமே.
இரு தோளிலும்
மணமாலைகள் கொண்டாடும் காலம் ஒன்று
கூடுமென்று
தவிக்கின்ற தவிப்பென்னவோ?
என் கண்மணி இளமாங்கனி
உன் காதலி உன்னை பார்த்ததும்
சிரிக்கின்றதே,
சிரிக்கின்றதே.
நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ?
நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ?
என் மன்னவன்
உன் காதலன்
என்னை பார்த்ததும்
ஓராயிரம்
கதை சொல்கிறான், அம்மா இன்னும் கேட்க தோன்றுமோ?
கதை சொல்கிறான். நீ ரசிக்கின்ற கன்னி இல்லையோ?
என் கண்மணி.
இதுக்கு அங்கால பஸ் போகாது, பிரேக் டவுன் ஆயிட்டு. எல்லாரும் இறங்குங்கோ, இறங்கி தள்ளுவோம்.
எல்லாரும் இறங்கி தள்ளுங்கோ.
தள்ளலாமோ ஐயா அல்லது?
ரெயின் சத்தம் கேட்குது, நாங்கள் ரெயினில் போவோம். இதுக்கு மேலே பஸ் போகாது.
அப்படியே ட்ரெயின்ல ஏறுங்கோ.
அந்த பாட்டும் அதற்கான வடிவமைப்பும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். எங்கே உங்கள் பலத்த கரகோஷம் அவர்களுக்காக?
பாட்டில் மயங்கியோ அல்லது பின்னாலிருந்து பாடிக்கொண்டிருந்தவர்களை பார்த்தோ டிரைவர் பாதையை தவறவிட்ட காரணத்தால் அவர்கள் எல்லோரும் யாழ்தேவியை நோக்கி போய்விட்டார்கள். இறுதிப் பாடலாக ஒலிக்க வருகின்றது தைய தைய. ரயிலிலே ஏறி கும்மாளம் போட வருகின்றார்கள் அனைத்து கலைஞர்களும்.
காட்டு வழியே ஊக்கரிச்சா குருவிகளா, பாதகத்தே காத்திருக்க மனச அறிவீகளா. காட்டு வழியே ஊக்கரிச்சா குருவிகளா.
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா. நெஞ்சு உச்சி கொட்டி துடிக்குது தைய தைய, உயிர் தட்டு கெட்டு தவிக்குது தையா. ஒரு பச்சை குயில் பறந்தது தைய தைய, நெஞ்சில் லட்சம் கெட்டு தவிக்குது தையா. தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா.
அவள் கண்களோடு ஒரு நூறாண்டு, மூக்கின் அழகோடு 300 ஆண்டு, அவள் அழகின் கதகதப்பில் ஆண்டு 500 வாழ விட்டு தையா தையா.
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா.
ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால்.
என்னை உருக வைத்தாய். ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய்.
நான் என்ற ஆணவம் அணிய வைத்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். நான் பார்த்து விட்டால் ஒரு வீழ்ச்சி வரும், நீ பார்த்து விட்டால் ஒரு மோட்சம் வரும்.
எந்த முதலும் முதலும் நீ முடிவும் முடிவும் நீ, முதலும் முதலும் நீ முடிவும் முடிவும் நீ, முதலும் முதலும் நீ முடிவும் முடிவும் நீ, முதலும் முதலும் நீ முடிவும் முடிவும்.
ஒரு மலையில் நான் கண்ட மாணிக்கமாய் என் மனதில் உந்தன் மாணிக்கமாய், இது ஒரு நாளில் நாள் நீடிக்குமா, இல்லை உயிரின் மூலத்தை பாதிக்குமா?
நெஞ்சு உச்சி கொட்டு துடிக்குது தையா தையா, உயிர் தப்பி கெட்டு தவிக்குது தையா. ஒரு பச்சை குயில் பறந்தது தையா தையா, நெஞ்சில் லட்சம் கெட்டு தவிக்குது தையா.
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா.
ஒரு வானவில் இருமுறை வருவதில்லை, அது வந்து போன ஒரு சுவடுமில்லை. ஒரு தண்டவாளரையில் தாண்டி போன குயில் பாடி போன குரல் கரைவதில்லை.
உன்னால் என் மனம் அடைந்தது பாதி, உன்னால் என் மனம் இழந்தது பாதி. உன்னால் என் மனம் அடைந்தது பாதி, உன்னால் என் மனம் இழந்தது பாதி. காதல் ஜோதி வாழ்வின் மீது என்
தேவனை நீ மெய்யோ பொய்யோ.
தைய தைய உயிர் கட்டு கட்டு தவிக்குது தையா. ஒரு பச்சை கோயில் பறந்தது தைய தைய நெஞ்சில் கட்டு தவிக்குது தையா.
தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா. அவள் கண்களோடு 200 ஆண்டு, மூக்கின் அழகோடு 300 ஆண்டு, அவள் அழகின் கதகதப்பில் ஆண்டு 500 வாழ வேண்டும் தையா தையா.
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா
தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா தைய தைய தையா தையா தக தைய தைய தையா தையா.
Thank you.
Thank you.
Thank you so much.